ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீண்டும் மீண்டும் டி நடராஜனை ஏன் தான் தெரியல இந்திய அணி அவர் ஒதுக்குறாங்க. நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் கூட அவருக்கு ஏன் வாய்ப்பு தரமாட்டுறாங்கன்னு தெரிலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியாவுக்கும் ஜிம்பாபேக்கும் T20 series நடக்க போது, அதில் கூட டி நடராஜன் எடுக்கலை. அதில் யார் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ உலகக்கோப்பை விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஆஸ்திரேலியா கூட மேட்ச் வேறு இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். இன்றைக்கி இந்திய அணி ஜெயிச்சா த்ரூ டு the டேரெக்டாக செமிஃபைனல் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு நல்ல ரன் ரேட்டில் தோற்றா கூட உள்ளே போயிடும் செமிஃபைனலுக்கு. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். இதை முடித்த கையோடு இருக்கிற எல்லா பிளேயருக்கும் ரெஸ்ட் கொடுக்குறாங்க. சீனியர் பிளேயருக்கு, சரி IPL நல்லா பண்ண பிளேயர்களுக்கெல்லாம் வாய்ப்பு தராங்க. ஜிம்பாபே கூட 5 T20 match விளையாட போகிறாங்க. ஒரே ஒரு மேட்ச் மட்டும் சீரீஸு, 5 T20 போட்டி மட்டும் தான் ஜிம்பாபே கூட விளையாட போகிறாங்க. ஏன்னா அது ஒரு சின்ன டீமு தான், அதனால் இந்திய அணி இள வீரர்களுக்கு வாய்ப்பு தரலாம். அதில் பார்த்தீங்கன்னா IPL நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண ரியான் பராக், நிதிஷ்குமார், அப்புறம் தேஷ்பாண்டே, சென்னை சூப்பர் கிங்ஸின் தேஷ்பாண்டே, அப்புறம் சஞ்சு சாம்சன் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பட் நல்ல ஹையஸ்ட் டாப் 3 விக்கெட் டேக்கராக இருக்கிற நம்ம டி நடராஜனுக்கு மட்டும் ஏன் வாய்ப்பு கிடைக்கலன்னு தெரிலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, பட் அவருக்கான வாய்ப்பு இந்திய அணியில கிடைக்க மாட்டேங்குது. எந்த தமிழர்களும் விளையாடல, அதுதான் ரொம்ப எடுக்கலை, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா IPL நல்லா பண்ண சாய் சுதர்ஷன் இருக்கார், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் கிஷோர், அப்புறம் டி நடராஜன் சொல்லிட்டு எல்லாம் நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இந்திய அணியில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஜிம்பாபே தாங்க ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல டீம் தான், பட் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆடுற டீம் தான். அதில் வாய்ப்பு சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க நம்ம இந்திய அணியிலேருந்து, நம்ம IPL நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆளுங்களுக்கு. இருந்தாலும் நம்ம தமிழகம் இருந்து சேர்ந்து ஒருத்தர் கூட போகாது ரொம்ப வருத்தம் அளிக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டி நடராஜன்லாம் ஆஸ்திரேலியாவில் போயிட்டு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு டெபியூட் ஆகிற டைமில். அப்புறம் IPL ரீசெண்டாக நல்ல ஃபார்மில் இருக்கிற பிளேயர், அவருக்கே வாய்ப்பு கிடைக்காது, ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் நிறைய எதிர்பார்த்தோம் ஜிம்பாபே டூரில். ஏன்னா T20 match தான், இத்தனைக்கும் நீங்கள் ODI டெஸ்ட்னா கூட பண்ணலாம், T20 match தான் அவருக்கு ஏற்ற சூட்டபுளான ஒரு சீரீஸ் தான். பட் அவர் எடுக்கலை. அதேமாதிரி சாய் சுதர்ஷன் கூட ரொம்ப எதிர்பார்த்தோம், அவருக்கும் வாய்ப்பு கிடைக்கல, ரொம்ப ஏமாற்றமாக இருக்குங்க. கண்டிப்பாக தமிழர்களுக்கு ஏன் தான் இந்திய அணியில் வாய்ப்பு மறுக்குதுன்னே தெரியல. மீண்டும் மீண்டும் மறுக்குது, மீண்டும் மீண்டும் வாய்ப்பே கொடுக்க மாட்டுறாங்க. அதுவும் முக்கியமாக நடராஜன் நல்லா பண்ணுறாரு, அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல, எதனாலும் தெரில. பார்க்கலாம், உழைப்பை போடுவோம், அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனை பேர்லாம் டி நடராஜன் இந்திய அணியில் எடுக்காது வருத்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.